வணக்கம். செல்வகுமாரின் மாலை 6 மணி வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2024 ஏப்ரல் 14 சித்திரை 1 மாலை ஆய்வறிக்கை. கடந்த 24 மணி நேர மழை பொழிவு. விருதுநகர் மாவட்டம் கோவிலாங்குளம் 4 சென்டிமீட்டர், தென்காசி மாவட்டம் கருப்பாநதி அணைக்கட்டு, மேலும் தஞ்சாவூர் மாவட்டம் ஈச்சன் விடுதி, விருதுநகர் மாவட்டம் தலைநகர் விருதுநகர், மதுரை மாவட்டம் புலிப்பட்டி தலா 3 சென்டிமீட்டர். மேலும் தூத்துக்குடி மாவட்டம் காயல்பட்டினம், திருச்சிராப்பள்ளி மாவட்டம் மருங்காபுரி, தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் AWS, Madurai மாவட்டம் ஏழுமலை, தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர், திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் படகு குழாம் 2 சென்டிமீட்டர். மேலும் மதுரை மாவட்டம் திருமங்கலம், தேனி மாவட்டம் பெரியகுளம், விருதுநகர் மாவட்டம் காரியாபட்டி, மதுரை மாவட்டம் தல்லாகுளம், மதுரை மாவட்டம் சிட்டம்பட்டி, திருநெல்வேலி மாவட்டம் நலுமுக்கு, புதுக்கோட்டை மாவட்டம் மீமிசல், விருதுநகர் மாவட்டம் சிவகாசி, தூத்துக்குடி மாவட்டம் குலசேகரப்பட்டினம், ராமநாதபுரம் மாவட்டம் தங்கச்சிமடம், மேலும் புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி, விருதுநகர் மாவட்டம் விருதுநகர் AWS மற்றும் மதுரை மாவட்டம் மதுரை சிட்டி, மேலும் மதுரை மாவட்டம் மதுரை வடக்கு, மேலும் நீலகிரி மாவட்டம் கேத்தி, தூத்துக்குடி மாவட்டம் சாத்தான்குளம், மேலும் திருநெல்வேலி மாவட்டம் மாஞ்சோலை தலா 1 சென்டிமீட்டர், அதிகபட்சமாக 4 சென்டிமீட்டர். இதில் பார்த்தீங்கன்னா எல்லாமே தேனி மாவட்டத்திற்கு தெற்கே தான் இருக்குது. எல்லா பகுதியுமே தஞ்சாவூர் மாவட்டத்துக்கு தெற்கே நாம் எதிர்பார்த்த பகுதி தான். ஆங்காங்கே ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி இந்த இடத்தில் மழை பொழியும், இந்த இடத்தில் பொழியாது என்று சொல்ல முடியாது. காரணம் என்னென்னா, காற்று சுழற்சி கிழக்கு காற்றை உள்ளே கொண்டு வருகிறது. உயரழுத்த காற்று வட தமிழகம் வழியாக, வட உள் மாவட்டங்கள் வழியாக, ஆந்திர பிரதேசம் வழியாக அனல் காற்றை அனுப்புகிறது. தென் தமிழ்நாட்டிலே குறைந்த அழுத்த பகுதி. இது வரக்கூடியது நீராவி காற்று. நீராவி காற்று எந்த இடத்துல குளிர்விக்க சாதகமாக இருக்கிறதோ அந்த இடத்துல தான் மழை பொழியும். பெரும்பாலும் கடலோரம் அதிகாலை குளிர்விக்க சாதகமாக இருக்கும். பிறகு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் சாதகமாக இருக்கும். சில இடங்களிலே மேற்கு காற்றும் கிழக்கு காற்றும் சந்திப்பை ஏற்படுத்தும். இப்படிப்பட்ட அமைப்பு இருக்கக்கூடிய இடத்துல தான் இந்த மழைப்பொழிவை ஏற்படுத்தும்.
ஆக ஒரு இடத்துல மழை பொழிந்துட்டுனா அடுத்த இடத்துல அது மழை அருகே ஒதுக்கி விட்டு அப்படியே போயிடும். ஆகவே இருக்கக்கூடிய நீராவி குறைந்த நீராவி நீராக மாறிவிட்டால் அப்புறம் மழை பொழிவானது தொடராது, தொடர்ச்சியாக இருக்காது, பரவாது, நிறைவடைந்து விடும். அப்படிப்பட்ட மழைப்பொழிவு தான். இந்த மழைப்பொழிவு மேலும் 2 நாட்கள் நீடிக்கும். நாளை அதிகாலை, மறுநாள் அதிகாலை, அதாவது நாளை திங்கட்கிழமையும் மறுநாள் செவ்வாய்க்கிழமையும் அதிகாலை நேரத்தில், காலை நேரத்தில் டெல்டா மாவட்டங்கள்லையும் தென் மாவட்டங்கள்லையும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள்லையும் ஆங்காங்கே ஆங்காங்கே கடலோரம் அதிகாலை, உள்ளே மதிய மாலை, மேற்கே இரவு என்று இருக்கும். ஆனால் கோயம்புத்தூருக்கு வாய்ப்பில்லை, நீலகிரிக்கு வாய்ப்பு இருக்கு. நீலகிரிக்கு அடுத்தபடியாக வால்பாறைக்கு வாய்ப்பு இருக்கு. வால்பாறைக்கு அடுத்தபடியாக தேனியிலிருந்து கன்னியாகுமரி வரைக்கும் வாய்ப்பு இருக்கு. அடுத்தபடியாக கொடைக்கானல் மலையிலிருந்து கன்னியாகுமரிக்கும் இடைப்பட்ட பகுதி தான். அதே போல திருச்சி மாவட்டம் தெற்கு பகுதியிலிருந்து கன்னியாகுமரிக்கு இடைப்பட்ட பகுதி, டெல்டா மாவட்டங்கள் முதல் கன்னியாகுமரி வரைக்கும். ஆகவே டெல்டாவிற்கு தெற்கே, திண்டுக்கலுக்கு தெற்கே, வால்பாறை மற்றும் திருமூர்த்தி அணைக்கு தெற்கே எல்லாம் பெரும்பாலும் கேரள எல்லையோரமும் தென்கடலோரமும் தென் மாவட்ட உள்பகுதியிலும் தான் இருக்கும். டெல்டா மாவட்டங்களில் நாளை காலை, நாளை அதிகாலையில் கருமேகம் சூழ்ந்து மழை வருவது போன்ற வானிலை கொடுத்தாலும் ஒரு சில இடங்களில் தூறலாம் நினைக்கலாம். அது தெற்கு டெல்டா கடலோர பகுதிகளில் அமையலாம், உறுதி இல்லை. ஆனால் பலத்த மழைக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை. ஓரிரு சென்டிமீட்டருக்கு வாய்ப்பு இருக்குது, ஆனால் உறுதி இல்லை. தென் மாவட்டங்களுக்கு வாய்ப்பு. ஆக நாளை 15ஆம் தேதி, மறுதினம் 16ஆம் தேதி 2 நாளைக்கு வாய்ப்பு. அடுத்தது 17ஆம் தேதி மழைக்கு வாய்ப்பு குறைவு. இந்த பரப்பு என்பது குறைந்து மேற்கு தொடர்ச்சி மலையில் ஒரு இரு இடங்களில் மட்டும் இருக்கும். ஆனால் பட்டியலில் மழைப்பொழிவு வந்து கொண்டே இருக்கும். கடந்த 2 நாட்களாகத்தான் மழைப்பொழிவு பட்டியல் நீண்டு கொண்டிருக்கிறது. நேற்று முன்தினம் ஒரு சிறிய பட்டியல், நேற்று மிகப்பெரிய பட்டியல், இன்றைக்கு நேற்றைய பட்டியலை விட கொஞ்சம் சின்ன பட்டியல், நாளைக்கு இன்னும் கொஞ்சம் சின்ன பட்டியலாக இருக்கும், நாளை மறுநாள் அதை விட கொஞ்சம் சிறிய பட்டியலாக இருக்கும். அடுத்த நாள் 17ஆம் தேதி மிகச்சிறிய பட்டியலாக இருக்கும். அடுத்த நாள் 18ஆம் தேதி என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, இருவேறு காற்று மேற்கு மாவட்டங்களில் சந்திப்பை ஏற்படுத்த போகிறது. வெப்பசலன இடிமழை, உயரழுத்தம் வங்கக்கடலுக்கு வரப்போகிறது. தமிழ்நாட்டிற்கு உயரழுத்தத்தை அனைத்து மாவட்டங்களுக்கும் கிழக்கிலிருந்து இரவு நேர குளிரையும், குளிர்னா பிப்ரவரி மாதம் இருந்த குளிர் இல்லை, ஒரு இதமான வெப்பநிலை. கோடையில் இரவு நேரத்திலையும் புழுக்கம் இருக்கும்னு ஏற்கனவே நம்ம சொல்லியிருந்தோம். ஆனால் அந்த புழுக்கம் இருந்தாலும் ஓரளவிற்கு வெளியில புழுக்கம் இருந்தாலும் வீட்டிற்கு உள்ளே புழுக்கம் இருந்தாலும் வெளியில கொஞ்சம் ஜில்லாப்பு இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு வானிலையை வரக்கூடிய 17, 18, 19 தேதிகளில் கொடுக்கும். ஆனால் பகலிலே அதுவே அனல் காற்றாக மாறி உள்ளே போகும். ஆனால் 107, 108 போகாது. தமிழ்நாட்டில் 104, 105க்குள் இருக்கும். 100க்கு மேல் உள்ளேயும், 100க்கு கீழ் கடலோரமும், 100க்கு கீழ் அரபிக்கடலோர கேரள பகுதியும் மலைப்பகுதியும், 100க்கு கீழ் வங்க கடலோரமும், 100க்கு மேல் கடலோர மாவட்டங்களின் உள்பகுதி தொடங்கி உள்ளேயும் இருக்கும் பகல் நேரத்தில்.
இது 18ஆம் தேதி இந்த இரண்டு காற்றும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களின் கேரள எல்லையோர பகுதிகளிலையும், அதே போல நீலகிரி, ஈரோடு, தருமபுரி, சேலம் மற்றும் கிருஷ்ணகிரி மாவட்டத்தோட கர்நாடக எல்லையோர பகுதிகளிலையும், கர்நாடகாவிலையும், கர்நாடகா கேரளாவிலையும், கேரள எல்லையோர தமிழ்நாட்டின் மாவட்டங்கள்லையும், கர்நாடக எல்லையோர தமிழ்நாட்டின் மாவட்டங்கள்லையும் வரக்கூடிய 18ஆம் தேதி தேர்தலுக்கு முந்தைய நாள் மாலை இரவிலே இடிமழை பொழிவிற்கு சாதகம். அந்த மழைப்பொழிவு 19ஆம் தேதி இருந்தாலும் குறைவாக இருக்கும், சற்று விலகி இருக்கும், ஆனால் இருக்கும். 19ஆம் தேதியும் மாலை இரவு, தேர்தல் அன்று மாலை இரவிலே மேற்கு மாவட்டங்களில் மழை இருக்கும். ஆனால் 18ஆம் தேதி கூடுதல் பரப்பிலே மழை பொழிவு தெரிகிறது. அந்த மழை பொழிவு பாலக்காட்டு கணவாய்க்கும் தெரிகிறது. ஆனால் பாலக்காட்டு கணவாயில் குறைவாகவும் பாலக்காட்டு கணவாய்க்கு வடக்கையும் தெற்கையும் கூடுதலாக இருக்கும். ஒட்டுமொத்தம் கன்னியாகுமரியிலிருந்து பெங்களூர் வரைக்கும் எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த பாலக்காட்டு கணவாயிட்ட மட்டும் கொஞ்சம் குறைவாக இருக்கும். ஏன்னா இருகாற்று ஒருவேளை கர்நாடகா கேரளாக்குள்ளே தள்ளலாம், அல்லது கொண்டு போய் தாராபுரத்துக்கு தள்ளலாம். அப்படிப்பட்ட ஒரு அமைப்பை கொடுக்கலாம். இல்லைன்னா ஈரோட்டில் கொண்டு தள்ளும். ஆனால் ஈரோட்டுக்கு வாய்ப்பு இருக்கிறது, கோயம்புத்தூர் வடக்கு வாய்ப்பு இருக்கிறது, நீலகிரி வாய்ப்பு இருக்கிறது, கோயம்புத்தூர் தெற்கு வாய்ப்பு இருக்கிறது, திருப்பூர் தெற்கு வாய்ப்பு இருக்கிறது, திண்டுக்கல் வாய்ப்பு இருக்கிறது, திண்டுக்கல்ல கூட உள்ளே கூட கரூரை ஒட்டி கூட வாய்ப்பு இருக்கிறது, கிருஷ்ணகிரி, தருமபுரி மற்றும் சேலம் மாவட்டத்தோட கர்நாடக எல்லையோர வாய்ப்பு இருக்கிறது, நீலகிரி உறுதியாக இருக்கிறது. மேலும் அப்படியே 18ஆம் தேதி நான் சொல்லிக் கொண்டிருப்பது 18ஆம் தேதி தேனிக்கு வாய்ப்புண்டு, மதுரைக்கு வாய்ப்புண்டு, தென்காசி, திருநெல்வேலி, விருதுநகர், கன்னியாகுமரிக்கு வாய்ப்புண்டு. கிழக்கே வாய்ப்பு குறைவு, வங்கக்கடலோரம் வாய்ப்பு குறைவு, தென் மாவட்ட வங்கக்கடலோரத்தில் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா கொஞ்சம் குறுகி இருக்கிறதுல கொஞ்சம் வந்து எட்டி பிடிக்கும். ஆனால் வடக்கே வாய்ப்பு குறைவு. ஆனால் மத்திய மாவட்டங்கள் வரைக்கும் கூட அது வரலாம். அன்றைக்கு 18ஆம் தேதி கொஞ்சம் கூடுதல் பரப்பில் மழை இருக்குது, நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். 19ஆம் தேதி கொஞ்சம் குறைந்த பரப்பில் மழை இருக்குது, ஏற்கனவே சொல்லியிருக்கோம். அதுக்கு அடுத்தது மாத இறுதி நாட்கள், அதாவது ஏப்ரல் மாதம் 28, 29, 30ஆம் தேதி வாக்கில் மீண்டும் ஒரு மழைப்பொழிவு தென் மாவட்டங்களுக்கும் மேற்கு மாவட்டங்களுக்கும் இருக்கும். அடுத்தபடியாக மே முதல் வாரத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக பரப்பில் அதிகரிக்கும். மே இரண்டாவது வாரம் வங்கக்கடலில் வலுவான நிகழ்வு 15ஆம் தேதிக்குள்ள. அடுத்தபடியாக மே மாத மூன்றாவது வாரத்தில் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் கூடுதல் பரப்பில் மழை, தென் மாவட்டங்களில் கூடுதல் பரப்பு மழை. மே மாத இறுதி வாரத்தில் அரபிக்கடலிலே ஒரு காற்று சுழற்சி, தென் மாவட்ட குமரி பகுதிகளில் ஒரு காற்று சுழற்சி எல்லாம் உருவாக்கி தென் மாவட்டத்திற்கும் மேற்கு மாவட்டத்துக்கும் ஒரு சிறப்பான ஒரு கோடை மழையை, இடிமழையை உள் மாவட்டங்கள் வரைக்கும் வங்கக்கடலோரம் வரைக்கும் கூட கொடுப்பதற்கு மே மாத இறுதி வாரம் சாதகம்.
அடுத்தபடியாக ஜூன் மாதம் முதல் வாரத்தில் முதல் 2 நாளில் தென்மேற்கு பருவமழை தொடக்கம். அதுவும் ஒரு வலுவான நிகழ்வால் அரபிக்கடலில். ஆக மே மாதம் வங்கக்கடலிலே ஒரு வலுவான நிகழ்வு. வங்கக்கடல் வெப்பம் 30-31 டிகிரி ஆயிட்டுதுங்க. பெரும்பாலான எல்லா இடத்துலையுமே 30 டிகிரி வெப்பம். ஏதோ கல்கட்டா ஒட்டி கொஞ்சம் 29 இருக்குது, அதுவும் 30 ஆயிடும். வங்கக்கடல் முழுவதும் 29க்கு மேல் போய் 30, 31 ஆகிவிட்டது. 31 பல பெரும்பாலான இடங்களில் இருக்குது. மன்னார் வளைகுடா கூட 31 டிகிரி செல்சியஸ் ஆகிவிட்டது. பாக் ஜலசந்தி 30 டிகிரி, மன்னார் வளைகுடா 31, குமரிக்கடல் 30, 31 இருக்கிறது தெற்கே. அரபிக்கடல் பெரும்பாலான பகுதி 30, 31. ஆக அந்த ஓமனை ஒட்டிய பகுதி மட்டும்தான் 28, 29 இருக்குது. அதுவும் 31, 30 ஆகிவிடும். கண்டிப்பாக 29க்கு மேலே போயிடும். ஆக 26.5க்கு மேலே போனாலே நிகழ்வுக்கு சாதகம். கண்டிப்பாக வலுவான நிகழ்வுக்கு சாதகம். நிகழ்வு உருவான சக்குன்னு பிக்கப் ஆகும். அப்படிப்பட்ட நிகழ்வு, அப்படிப்பட்ட அமைப்பு கடலில் இருக்குது சாதகமாக. மே மாதம் ஒரு நிகழ்வு வங்கக்கடலில் ஒடிசா மேற்கு வங்கம் போகும். அதே போல் ஜூன் மாதம் கேரளாவில் கிட்ட உருவாகி அது கர்நாடகா, கோவா, மகாராஷ்டிரா போகும். ஜூலை மாதம் கேரளா கிட்ட உருவாகி கோவா, மகாராஷ்டிரா போகும். இப்படிப்பட்ட இரண்டு நிகழ்வுகள் வலுவான நிகழ்வு இருக்குது. தென்மேற்கு பருவமழை அந்த நிகழ்வு கரை கடக்கிற இடத்துல அதிகமான மழை தரும், பிற இடங்களில் குறைவான மழை தரும். இப்படித்தான் இருக்கும். நிகழ்வு வலுவாயிட்டால் கரை கிடக்கிற இடத்துல தான் வலுவாக இருக்கணும்னு ஏற்கனவே சொல்லியிருக்கோம். குறிப்பிட்ட இடத்தில் கூடுதல் மழையும் குறிப்பிட்ட இடத்தில் குறைவான மழையும் அருகருகே ஒதுக்கியுமான மழைப்பொழிவு இருக்கும் என்பதையும், தென்மேற்கு பருவமழை பின்மழை வலுவாகவும் வடகிழக்கு பருவமழை சராசரிக்கு மிகுதியாகவும் லானினா அமைப்பும் நெகட்டிவ் ஐஓடியும் உருவாக இருக்கிற காரணத்தினால படிப்படியாக மாறும் என்பதனால இப்போது அரபிக்கடல் வெப்பம் நிலநடுக்கோட்டு, அதாவது பாசிட்டிவ் ஐஓடி வலுப்பெற்றுக் கொண்டிருக்கிறது, மீண்டும் நெகட்டிவ் ஐஓடியாக மாறிடும். அதே நேரத்தில் நடுநிலையோட மாறிக்கிட்டு இருக்கு. லானினா என்பது சரி, எல்னினோ என்பது லானினாவாக மாறுவதற்கு நடுநிலையாக மாறிக்கொண்டிருக்கிறது. கண்டிப்பாக செப்டம்பரில் லானினா மாறிடும். ஆகஸ்டிலே படிப்படியாக செப்டம்பரில் முழுமையான நல்ல ஒரு வலுவான லானினாவாக வடகிழக்கு பருவமழை காலத்தில் இருக்கும். அதே நேரத்தில் நெகட்டிவ் ஐஓடி இருக்கும். ஆகவே நல்ல ஒரு வடகிழக்கு பருவமழை கொடுக்கும். இதுதான் நீண்டகால ஆய்வறிக்கையும் இன்றைய ஆய்வறிக்கையும். தொடர்ந்து ஆய்வறிக்கையோடு இணைந்திருந்து திட்டமிட்ட பணி செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.